அனைவருக்கும் வணக்கம். அந்த முருகன் அருளால புதிதாக பிறந்திருக்கும் 2026ஆம் ஆண்டு நீங்கள் எல்லா நலமும் வளமும் பெற்று சிறப்பாக வாழணும்னு சொல்லி சிம்ம ராசிக்காரர்களுக்கு நான் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். மேலும் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி மாத ராசி பலன் கிரகநிலைகளைப்படி உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னும், நீங்கள் எந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும், எந்த தெய்வத்தை வழிபடணும், என்ன பரிகாரம் செய்யணும், பூரம் நட்சத்திரத்துக்குரிய சிறப்பு குணநலன்கள் என்ன அப்படின்னும் விரிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுசாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பூரம் நட்சத்திரத்தின் அதிபதி சுக்கிரன். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுக்கிர தசை குழந்தை பருவத்திலேயே வந்துடும். சுக்கிரனால் குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய பலன்கள் தந்தையின் மூலம் கிடைக்கும். தந்தை கலைத்துறையில் பிரகாசிப்பதற்கான வாய்ப்பும் பணமும் புகழும் பெற்று மகிழ்ச்சியுடன் வாழும் யோகமும் உண்டாகும். பூரம் நட்சத்திரத்தில் குழந்தை பாக்கியம் பெற்ற பெற்றோர் கொடுத்து வைத்தவர்னு தான் சொல்லணும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த நீங்க பெண்மையின் சாயலுடன் காணப்படுவீர்கள். மற்றவர்களை கவரும் வசீகர தோற்றத்தும் கொண்டிருப்பீர்கள். நடைமுறையில் யதார்த்தமாக இருப்பீர்கள். எதையும் எளிதாக எடுத்துக்கொள்வீங்க. எப்போதும் எதையாவது சிந்திச்சபடி இருப்பீங்க. அன்பான மனமும் பிறருக்கு உதவும் இரக்க குணமும் கொண்டிருப்பீங்க. இனிமையாக பேசி காரியம் சாதிப்பவர்களாக இருப்பீர்கள். நடக்கப் போவதை முன்கூட்டியே அறிந்து கொண்டு அதற்கு தகுந்தபடி செயல்படுவீர்கள். அடிக்கடி முன்கோபத்தில் வார்த்தைகளை விட்டுட்டு பிறகு அதுக்காக வருத்தம் தெரிவிப்பீர்கள். கலைகளை கற்பதில் ஆர்வமுள்ளவர்களாக இருப்பீர்கள். எப்போதும் பரபரப்பாக காணப்படுவீங்க. நீங்க மற்றவர்களை பற்றி கவலைப்படாமல் காரியத்தில் கண்ணாக இருப்பீங்க. எதிரிகளையும் வெற்றி கொள்ளும் வல்லமை பெற்றிருப்பீங்க. மற்றவர்கள் தவறு செய்தால் தட்டி கேட்பீங்க. எப்போதும் நேர்மையாக சத்தியத்துக்கும் முக்கியத்துவம் கொடுப்பீங்க. சுயமாக முன்னேறணும்னு நினைச்சு அதுக்காக கடுமையாக உழைச்சு முன்னேறுவீங்க. விதவிதமான ஆடைகளை அணிவதிலும் அடிக்கடி வாகனத்தை மாற்றுவதிலும் ஆர்வம் காட்டுறவங்களா இருப்பீங்க. எல்லோரையும் அரவணைத்து செல்ல வேண்டும் என்று விரும்புவீங்க. உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் தேவையென்று வந்துட்டா உடனே தயங்காம உதவி செய்வீங்க. மகிழ்ச்சியான வாழ்க்கை அமைய பெற்றிருப்பீங்க. மற்றவர்கள் செய்த உதவியை எப்பவுமே நீங்கள் மறக்க மாட்டீங்க. ஆடம்பரமாக செலவு செய்வீங்க. எப்போதும் உழைத்து கொண்டே இருக்கணும்னு விரும்புவீங்க. வெட்டி பேச்சு பேசி பொழுது கழிக்கிறவங்க கண்டா விலகி ஓடிடுவீங்க. உடல் நலனில் மிகுந்த அக்கறை காட்டுவீங்க. மற்றவர்களுக்கு கொடுத்த வாக்கை எப்படியும் காப்பாற்றணுங்கிறதுல தீவிரமாக இருப்பீங்க. தேசாந்திரியாக ஊர் சுற்றுறதுல ஆர்வமுள்ளவங்களாக இருப்பீங்க. ஊர் சுற்றிய அனுபவங்களை புத்தகமாக வெளியிட்டு பணமும் புகழும் சம்பாதிப்பீங்க. பாரம்பரிய உணவு வகைகளை தேடி சென்று உண்பதில் விருப்பமுள்ளவங்களாக இருப்பீங்க. மேலும் பூரம் 1ஆம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பூரம் நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்த நீங்கள் தன்மானமிக்கவர்களாக இருப்பீர்கள். எந்த சூழ்நிலையிலும் சுய கௌரவத்தை விட்டு கொடுக்க மாட்டீங்க. எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கணும்னு விரும்புவீங்க. மற்றவர்களையும் மகிழ்ச்சியாக வச்சிருக்கணும்னு நினைப்பீங்க.
லட்சியத்துடன் வாழ்வீங்க. மற்றவர்களின் முன்னேற்றத்திற்கு உதவி செய்வீங்க. தெய்வ பணிகளுக்கு கொடுக்கும் முக்கியத்துவத்தை விட ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்வதே மேலான வழிபாடுன்னு நினைப்பீங்க. பிள்ளைகளை பலரும் பாராட்டும்படி வளர்க்குறதுல அக்கறை காட்டுவீங்க. நவீன ரக ஆடை ஆபரணங்களை வாங்கி அணிந்து கொள்ளணும்னு விருப்பப்படுவீங்க. வியாபாரத்தின் சூட்சமத்தை புரிந்து வச்சிருப்பீங்க. அரசாங்கத்தில் உயர்ந்த பதவி வகிக்கும் யோகசாலிகளாக இருப்பீங்க. உங்களிடம் இருப்பதை நண்பர்கள் விரும்பினால் விட்டு கொடுக்க தயங்கவே மாட்டீங்க. மேலும் ஜனவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு 5, 8ஆம் இடத்துக்கும் அதிபதியான குரு பகவான் லாபத்தில் இருக்கிறார். அதனால் அற்புதமான தனலாபம் ஏற்பட போகுது. பிள்ளைகள் அப்பாவின் பேச்சை கேட்காமல் இருந்தாலும் கூட அவர்கள் உங்கள் மீது அன்பாக இருப்பார்கள். தொழிலில் தடை வந்து நிவர்த்தியாகும். சிக்கல்கள் இருந்தாலும் அதன் பின்பு பெரிய யோகத்தை பெற போறீங்க. ராசியில் கேது பகவான் இருப்பதால் தினந்தோறும் காலையில் தோப்புக்கரணம் போடுவது, விநாயகரை வழிபாடு செய்வதும் உங்களுக்கு ஏற்றத்தை ஏற்படுத்தும். உங்களுடைய மதிப்பு மரியாதை செல்வாக்கு கூடும் விதமாக அமையும். உங்களை சுற்றி எத்தனை சூழ்ச்சிகள் இருந்தாலும் அதனை ஜெயித்து வருவீங்க. நீங்கள் நிறைய பேருக்கு பதவி உயர்வு கிடைக்கும். தனலாபம் கிடைக்க போகுது. சூரியனும் புதனும் சேர்ந்திருப்பதால் புதாதிய யோகம் உண்டாக போகுது. தனலாபத்தை கொடுக்க போகுது. புத்திசாலித்தனமாக சுறுசுறுப்பாக நீங்கள் செயல்பட போறீங்க. பிள்ளைகளுடைய சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்க போகுது. பணவரவுக்கு பஞ்சமே இருக்காது. நல்ல பதவிகள் கிடைக்க போகுது. பணவரவே இல்லைன்னு எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு தனவரவு அற்புதமாக இருக்க போகுது. புதன் சுக்கிரனுடன் சேர்ந்திருப்பதால் வருமானம் பெருக போகுது. பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்பட போகுது. தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்க போகுது. மாணவர்களுக்கு குருவின் ஆசீர்வாதம் கிடைக்க போகுது. புதன் 5இல் அமர்ந்திருப்பதால் செய்யும் முயற்சிகளிலெல்லாம் வெற்றி பெற போறீங்க. நீங்க கணவன் மனைவிக்கிடையே தாம்பத்தியம் நன்றாக இருக்க போகுது. மேலும் வியாபார ரீதியாக ஒப்பந்தங்கள் ஏற்படும். நீங்கள் போடக்கூடிய கையெழுத்து, பயணங்கள், பேசக்கூடிய பேச்சுக்கள் என எல்லாமே சந்தோஷத்தை தரக்கூடியதாக அமைய போகுது. கௌரவம் அந்தஸ்து ஏற்பட போகுது. படிக்கும் மாணவர்களுக்கு கல்வியில் அபிவிருத்தி உண்டாக போகுது. அடுக்குமாடி குடியிருப்பு வாங்குவது, வீடு வாங்கும் யோகமும் உண்டாக போகுது. தாயின் ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்குது. காதல் விஷயங்களில் வெற்றி ஏற்பட போகுது. மனதிற்கு பிடித்தவர் வாழ்க்கை துணையாக கிடைக்க போறாங்க. அலுவலகத்தில் புதிய பதவிகள் கிடைக்க போகுது. மூத்த சகோதரர்கள் சில நன்மைகளை உண்டாக்குவாங்க. அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் அமர்ந்திருப்பதால் வேலை பார்க்கும் இடத்தில் பொறுமையாக செல்வதுதான் நல்லது. மேலதிகாரிகள் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். வெளிநாடு செல்லும் யோகமும் உண்டாகி இருக்கு. கலப்பு திருமணம் செய்யும் வாய்ப்பும் ஏற்பட்டிருக்கு. கால் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படும் வாய்ப்பு இருக்கிறதால மிகுந்த கவனம் தேவை. பூர்வீக சொத்துக்கள் உங்களை வந்து அடைய போகுது. நிர்வாகத்திறன் மிக்கவர் நீங்கள் தான். அன்றன்றைய வேலையை அன்றே முடிப்பவரும் நீங்கள் தான். அதாவது சிம்மராசிக்காரங்க தான்.
உத்தியோகஸ்தர்களுக்கு, மார்க்கெட்டிங் பிரிவினர்களுக்கு தாங்கள் நினைத்த இலக்கை எட்டுவது ரொம்ப உறுதி. தாங்கள் கேட்ட சில முக்கியமான சலுகைகள்லாம் இந்த மாதம் கிடைக்கப் போகுது. நீங்கள் வியாபாரம் விரிவடைய தேவையான சில தொழில்நுட்ப யுக்திகளை செய்து முடிக்க போறீங்க இந்த ஜனவரி மாதம். ஒரு சிலர் தங்கள் சொந்த ஊரிலும் தங்கள் தொழிலையும் விரிவாக்குவாங்க. குடும்ப தலைவர்களை பொறுத்தவரை பணம் தாராளமாக புழங்க போகுது. உறவினர் வருகை மகிழ்ச்சியை தரப்போகுது. தங்கள் பிள்ளைகளுக்கு தேவையானதை செய்து மனம் மகிழ போறீங்க. கலைஞர்கள் எந்த கதாபாத்திரமாக இருந்தாலும் அதனை சவாலாக ஏற்று நடிங்க. அது தங்கள் வாழ்வை மாற்றக்கூடிய செயலாக கூட அமையலாம். மாணவர்களை பொறுத்தவரை படிப்பில் நல்ல ஆர்வம் ஏற்பட்டு நன்கு படிக்க போகிறாங்க. பெற்றோர்கள் தங்கள் நல்ல மதிப்பெண்களை பெற உதவிகரமாக இருக்க போகிறாங்க. மேலும் பரிகாரமாக நீங்கள் வெங்கடேச பெருமாள் கோவிலுக்கு சென்று புதன்கிழமை அன்று தரிசிப்பது மேலும் நன்மையை சேர்க்கும். இந்த மாதம் பணவரத்து அதிகரிக்கும். மனதில் உற்சாகம் பிறக்கும். தடைப்பட்ட காரியங்கள் தடை நீங்கி சாதகமான பலன்களை தரப்போகுது. ஏதிலும் தயக்கம் காட்ட மாட்டீங்க. நீண்ட நாட்களாக தடைப்பட்ட காரியங்கள் உங்களுக்கு இந்த மாதம் வேகம் எடுக்க போகுது. கண்மூடித்தனமாய் எதிலும் ஈடுபடாமல் யோசித்து செய்வது உங்களை பொறுத்த வரைக்கும் நல்லதாக அமையும். எந்த ஒரு விஷயத்தையும் தக்க ஆலோசனையுடன் செய்வது நன்மை. தொழில் வியாபாரம் தொய்வு நீங்கி சூடு பிடிக்க போகுது. வாடிக்கையாளர்களின் வரவு கண்டு மகிழ்ச்சி அடைய போறீங்க. நிதி பிரச்சனைகள் நீங்க போகுது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எதையும் குழப்பத்துடனேயே செய்ய நேரிடலாம். சக ஊழியர்களிடம் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. குடும்பத்தில் இருந்த சிக்கல்கள்லாம் நீங்கி நிம்மதியும் சந்தோஷமும் உண்டாக போகுது. கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்க போகுது. பிள்ளைகள் செயல் சந்தோஷத்தை தரும் விதமாக அமைய போகுது. பயணங்கள் செல்லும் போது கவனம் தேவை. சகோதரர்களிடம் கருத்து வேற்றுமை உண்டாகலாம். எச்சரிக்கையாக இருங்க. பெண்களுக்கு எதிலும் தயக்கம் காட்டாமல் துணிச்சலாக காரியங்களை செய்து முடிக்க போறீங்க. கலைத்துறையினருக்கு மனதில் துணிச்சல் ஏற்பட போகுது. கடன்கள் கட்டுக்குள் இருக்க போகுது. முக்கியமான வேலைகளில் தாமதம் உண்டாக போகுது. வீண் பிரச்சனைகளை கண்டால் ஒதுங்கி சென்று விடுவதுதான் உங்களுக்கு நல்லது. முன்னேற்றம் காண கூடுதலாக உழைக்க வேண்டியதாக இருக்கும். தேவையில்லாத பிரச்சனைகளில் நீங்க மூக்க நுழைக்க வேண்டாம். எதிர்பார்த்த உதவிகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அரசியல் துறையினருக்கு எதிர்பார்த்த சில தகவல்கள் தாமதமாக வரும். உடனிருப்பவர்களிடம் கவனமாக இருப்பது நல்லது. ஒரு சில காரியங்களில் அவசரமாக முடிவெடுப்பதை தவிர்ப்பது நல்லது. முக்கிய நபர்களின் அறிமுகம் கிடைப்பதுடன் அவர் மூலம் உதவியும் உங்களுக்கு கிடைக்கும். வெளியூர் பயணம் செல்ல நேரிடலாம் உங்களுக்கு இந்த மாதம் பொறுத்தவரை கொஞ்சம் கவனமாக இருக்கிறது தான் நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கப் போகுது.
மேலும் மகம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை பலவிதமான துறைகளிலும் முன்னேற்றம் கிடைக்கப் போகுது. தெய்வ அனுகூலம் கிடைக்கும். பொருளாதார வளம் சிறப்படையும். காரிய அனுகூலம் கிடைக்கப் போகுது. செல்வாக்கில் முன்னேற்றம் ஏற்பட போகுது. உங்கள் முயற்சிகளில் தடைகள் ஏற்பட்டாலும் அதை முறியடிக்கும் வல்லமை உங்ககிட்ட தான் இருக்கு. ஜென்ம ராசிக்குள் சஞ்சரித்து கொண்டிருக்கும் கேது உங்கள் செயல்களில் தடைகளையும் தாமதத்தையும் ஏற்படுத்தலாம். உலகையும் உறவினர்களையும் புரிந்து கொள்வதற்காக உங்களுக்கு நெருக்கடிகளை வழங்கலாம். உங்கள் சுயக்காலில் நிற்கும் வகையில் உங்களை உருவாக்கலாம். இந்த நேரத்தில் சப்தமஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறும் சனி உங்கள் ராசியை பார்ப்பதால் உங்களுக்கு புதிய நம்பிக்கை பிறக்கும். எதிர்காலத்தை எண்ணி உங்கள் செயல்கள் இருக்கும். வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் ஏதாகிலும் ஒரு சச்சரவு, நெருக்கடி, பிரச்சனைகள் என்று உருவாகலாம். இருந்தாலும் கூட தக்க சமயத்தில் நண்பர்களால் உங்கள் பிரச்சனைகள் தீர்த்து வைக்கப்படும். கூட்டுத் தொழில் லாபமடையும். பெரியோரின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். பெண்களுக்கு நம்பிக்கை அதிகரிக்கும் விதமாக அமையும். மேலும் ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வாங்க நினைத்த இடத்தை வாங்கும் அளவிற்கு பணம் இருக்க போகுது. வியாபாரம் தொழில் முன்னேற்றம் அடைய போகுது. விவசாயிகள் இந்த நேரத்தில் விளைச்சலில் கவனமாக இருப்பது அவசியம். குடும்பாதிபதி புதன் சாதகமாக சஞ்சரிப்பதால் எதிர்பார்த்த பணம் வரப்போகுது. எதிர்பார்ப்புடன் மேற்கொள்ளும் வேலைகள் லாபம் தரும் விதமாக அமையும். மேலும் பரிகாரமா நீங்க விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாத்தி வழிபட சங்கடங்கள்லாம் விலகும். பூரம் நட்சத்திரத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே அன்பு நீடிக்கும். சுப நிகழ்ச்சிகள் உடனடியாக நிறைவேறலாம், நிறைவேறாமலும் போகலாம். தெய்வ நம்பிக்கையில் அனைத்தும் சுபமாக நிகழும். உத்தியோகம் பார்ப்பவர்கள் தொடர்ந்து சற்று சிரத்தை எடுத்து உழைக்க வேண்டியதாக இருக்கும். உங்கள் உழைப்புக்கு தகுந்த செல்வாக்கும் பணவரவும் கிடைக்கும். மேலதிகாரிகளிடம் அனுசரணையாக நடந்து கொள்வதுதான் உங்களுக்கு நல்லது. பொருளாதார நிலை உயரப்போகுது. வராமல் இருந்த பணங்கள் வந்து சேரப்போகுது. உறவினர் மத்தியில் உங்கள் செல்வாக்கு உயரப்போகுது. குடும்பத்தில் நிம்மதியான சூழ்நிலை இருக்க போகுது. கணவன் மனைவிக்குள் பிரச்சனைகள் உருவானாலும் அந்த நிமிடமே அது சரியாயிடும். செய்து வரும் தொழிலில் எதிர்பார்த்த ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் பணம் கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட நெருக்கடிகள்லாம் நீங்க போகுது. உத்தியோகத்தில் நெருக்கடிகள் ஏற்பட்டாலும் அதை சமாளித்திருக்கூடிய சக்தி உங்களுக்கு உண்டாகும். சுயதொழில் செய்து வருபவர்கள் பணியாளர்களை அனுசரித்து செல்வதுதான் இந்த நேரத்தில் அவசியம். விவசாயிகள் விளைச்சலில் கவனமாக இருக்கணும். பெண்கள் கணவருக்கும் குடும்பத்தினருக்கும் தெரியாமல் பிறரிடம் பணம் கொடுப்பது, முதலீடு செய்வதும் இழப்பிற்கு வழிவகுக்கும். பிரச்சனைகளை மேலும் பெருசாக்கும், புதிதாக பிரச்சனைகளை உருவாக்கும். பரிகாரமாக நீங்கள் வடிவுடை அம்மனை வழிபட வாழ்க்கையில் வளம் உண்டாகும்.
மேலும் உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதக்காரர்களுக்கு உங்கள் பொறுப்புகளை பிறரிடம் ஒப்படைத்து விட வேண்டாம். வியாபாரிகள் பின்தங்கிய நிலையிலிருந்து மீண்டும் முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைக்க போறீங்க. பணவரவு அதிகரிக்க போகுது. புதிய தொழில் தொடங்குவதற்கான ஆர்வம் பிறக்க போகுது. குறைந்த முதலீட்டில் தொழில் தொடங்கலாம் நீங்க. மேலும் எதிர்பாராத பணவரவு உண்டாக போகுது. வியாபாரம் தொழில் முன்னேற்றம் அடைய போகுது. புதிய முயற்சிகள் வெற்றியாக போகுது. கடன் தொல்லை விலகும். சேமிப்பு உயரும். உங்கள் ஜீவனாதிபதி சுக்கிரனும் மாதம் முழுவதும் சாதகமாக சஞ்சரிப்பதால் கணவன் மனைவிக்குள் இணக்கமான நிலை ஏற்பட போகுது. பொன் பொருள் சேரப்போகுது. இளைய சகோதரர் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். இருந்தாலும் கூட சப்தமஸ்தானத்தில் சனி, ராகு, ஜென்ம ராசிக்குள் கேது சஞ்சரிப்பதால் ஒவ்வொரு வேளையிலும் நிதானம் ரொம்ப அவசியம். புதியவர்களை நம்பி எந்த ஒரு வேலையிலும் இந்த நேரத்தில் ஈடுபடக்கூடாது. எதிர்பாலினரிடம் எப்பொழுதும் எச்சரிக்கையாக இருப்பதுதான் நன்மையை உண்டாக்கும் உங்களுக்கு. கூட்டு தொழில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. திருமணம், மறுமணம் போன்ற சிந்தனைகளுக்கு இந்த காலத்தில் இடம் கொடுக்க கூடாது. மேலும் பரிகாரமாக நீங்கள் பாகம் பிரியாளை வழிபட சங்கடங்கள் விலகும், நன்மைகள் உண்டாகும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கணும், பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறோம். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.